திருச்சி அருகே அரசு வேலை வாங்கித் தருவதாக 15 லட்சம் ரூபாய் மோசடி. சென்னை தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் அலுவலக கண்காணிப்பாளர் மீது வழக்கு. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே திருவெள்ளரை கிராமத்தைச் சேர்ந்த சண்முகம் கடந்த 2019ஆம் ஆண்டு ஒரு திருமண நிகழ்வில் பெரம்பலூர் மாவட்டம் சிறுவயலூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் என்பவரை சந்தித்துள்ளார். அப்போது மணிவண்ணன் சென்னை கிண்டி அருகே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள Tamilnadu தொழில்நுட்ப கல்வி இயக்குநராக அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வருவதாகவும் தான் நினைத்தால் அதிக பேருக்கு அரசு வேலை வாங்கித் தர முடியும் என்றும் கூறியதன் அடிப்படையில் சண்முகம் மகன் மற்றும் மகள் உள்ளிட்ட 12 நபர்களுக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி 15 லட்சம் ரூபாய் பணம் பெற்று வேலையும் வாங்கித் தராமல் பணமும் திருப்பித் தராமல் திருச்சி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட சண்முகம் வழக்கு தொடுத்ததின் பேரில் நீதிமன்ற உத்தரவின்படி சென்னை தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் அலுவலக கண்காணிப்பாளர் மணிவண்ணன் மீது மோசடி வழக்கினை மண்ணச்சநல்லூர் போலீசார் பதிந்து மணிவண்ணனை தேடி வருகின்றனர். கண்காணிப்பாளர் மணிவண்ணன் இன்று பணி ஓய்வு பெறுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் சிறுவலூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் அப்படிங்கிறவர் எனக்கு ஒரு கல்யாண நிகழ்வுல நண்பரானார், அறிமுகமானார். அதன் மூலமாக வந்து அரசாங்கத்து வேலை தான் நான் ஈஸியாக வாங்கி தருவேன், உங்கள் பையனுக்கு வேணால் வாங்கிக்கிங்கன்னு சொன்னார். அதன் அடிப்படையில் வந்து நான் எங்கள் பையனுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தோம். 1,20,000 கொடுத்தோம். அடுத்தடுத்து அவர் நம்மளோட சொந்தக்காரங்களாக இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 12 நபர்களுக்கு இதே போல் எங்கள் நெருக்கமான சொந்தக்காரவங்கள்ட்ட சொல்லி பணம் வாங்கிட்டு போனார். பணம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட 15,85,500 ரூபாய் வாங்கிட்டு போனார். பணம் வாங்கிட்டு போயிட்டு போனால் ஒரு மாதம் வேலை கிடைக்குன்னு சொன்னார். ஒரு மாதம் கழித்து வருஷம் மூணாவது ஏழும் போஸ்டிங் வாங்கி தரல. பணம் திருப்பி பணத்தை கொடுன்னு கேட்டாக்கா பணம் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்ட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். கடைசியில் பணம் கேட்கும்பொழுது என்னை மேலே பாடாலூர் போலீஸ் ஸ்டேஷனில் என் மேலே பெட்டிஷன் கொடுத்துட்டாரு, பணம் கேட்டு மிரட்டுறேன்னு சொல்லி. அதை நாங்கள் பிறகு பேசி சரி பண்ணி வெளில வந்தோம். அதை நான் அடிப்படையில் தான் பிறகு நாளுக்கு நாள் பணம் கேட்டு அவர் கொடுக்காதனால நாங்கள் திருச்சி நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி ஐயா மூலமாக நாங்கள் மனு கொடுத்தோம்.